இதுதான் உண்மையான சொர்க்கம். கிராமங்களில் தான் சொர்க்கம் இருக்கிறது. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி எந்த ஆற்றுக்கரையில் நடக்குது? என்னாறு? நான் சொல்வது இது பாலாறு அல்ல, பாழாறு. இந்த ஆறு பாழாக போய்விட்டது. இன்றைக்கு இந்த பகுதியில இருக்கிற எங்களுடைய ஐயா அவர்கள் சொல்வாரு, அதாவது ஆண்டொன்றிற்கு 10 கிலோவுக்கு மேல சயனைடு இதில் கலக்கிறதா. இந்த தோல் தொழிற்சாலைகள்லாம் இருக்கிறதுனால சயனைடு கலப்பது அவ்வளவு அதிகம் இந்த ஆற்றில். எனவே ஒரு நல்ல சூழலில் இந்த விழா மிக அழகாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் எக்ஸ்னோரா என்கிற அமைப்பிலிருந்து வந்திருக்கிறேன். நிறைய நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் நிறைய, அதாவது தமிழ்நாட்டில் நிறைய நாம தான் நம்பர் 1ன்னு சொல்றாங்க. நான் ஒரு நம்பர் 1 சொல்றது, இந்தியாவிலேயே அதிகம் நீர்நிலைகளை தொலைத்த மாநிலத்தில் நம்பர் 1 தமிழ்நாடு. கடந்த 30 ஆண்டுகளில் 1/3 நீர்நிலைகளை, வாட்டர் பாடியை இழந்திருக்கிறோம். கடந்த ஆண்டு மத்திய அரசு ஒரு புள்ளி விவரம் வெளியிட்டது. முதல் முறையாக இந்தியா முழுவதும் இருக்கிற நீர்நிலைகளோட ஒரு புள்ளி விவரம் 24,24,450 நீர்நிலைகள் இந்தியாவில் இருக்கிறது. தமிழகத்தில் 1,07,000 நீர்நிலைகள் இருக்கின்றன. இதுல 52,000 not in use அப்படிங்கிற கேட்டகரியில கொடுத்திருக்கிறாங்க. அப்ப தமிழகத்தில் தண்ணீர் நிறைய இருக்கான்னா நமக்கு நான் சொல்வது தண்ணீர் தரித்திர நிலை, தண்ணீர் பற்றாத ஒரு சூழலில் இருக்கிறோம். எனவே அதில் அனைவரும் ஒரு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் மக்கள் பங்கேற்போடு நீர் மேலாண்மை என்கிற விதத்தில் நாங்கள் வாடகை இல்லாத இயந்திரங்களை கொடுக்கிறோம். யாரெல்லாம் ஆர்வமாக இருக்கிறாங்களோ அவங்க டீசல் போடணும், அதற்கான சம்பளத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டு இப்ப நிறைய பயன்படுத்தி இருக்கோம். இந்த ஆண்டு எங்களுக்கு கொமர்சு நிறுவனம் ஒரு மிகப்பெரிய இயந்திரம் 205 என்கிற ஹைபிரிட் இயந்திரத்தை டொனேட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 1 கோடி ரூபாய் மதிப்பிலான இயந்திரத்தை. இப்போ இதை அதாவது திருநெல்வேலியில பாபநாசத்திலிருந்து அந்த பணியை இப்போ துவங்கி இருக்கின்றோம். அங்கே என்ன பிரச்சனைனா, பாபநாசத்தில் பாவத்தை போக்க வேண்டும் என்று நிறைய பேர் துணிகளை கொண்டு போய் விடுறாங்க. துணிகளை விட்டு பாவத்தை சேர்க்கிறார்கள். எனவே அதுல இருந்து அந்த துணியிலிருந்து நிறைய மிதியடிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம், செய்கிறோம். அதுல இப்போதைக்கு ஒரு 10 பெண்கள் பயிற்சி பெற்று அந்த மேட்டை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அதை பல நூறு பேருக்கு, பல ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கலாம் என்கிற அடிப்படையில் அதிலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களை பொறுத்தளவில் மாற்றம் என்பது சொல்லல்ல செயல். எனவே இன்றைக்கு இங்கே நேற்றைக்கு மட்டும் 10,000த்திற்கு மேற்பட்டவர்கள் இங்கே வந்திருந்தார்கள் என்று சொன்னார்கள். இந்த விழா ஏற்பாட்டாளர்கள் அதுவும் ஒரு சஸ்டைனபிள் என்று தொடர்ந்து ஒரு பணியை செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய பணி. அண்ணன் பாலு அவர்களை எங்க இருக்கீங்க? அண்ணன் பாலு அவர்கள், அதான் எப்பொழுதும் மேடை கட்டுபவர்கள் மேடையில் இருப்பதில்லை. ஐயா நந்தகுமார் அவர்கள் ஒரு கல்வியாளர். இதுதான் உண்மையான கல்வி, நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கல்வி. எனவே அவருக்கு ஒரு நல்ல கரவொலியை கொடுங்க. அண்ணன் உதயசங்கர் அவர்கள், அவருக்கு நல்ல ஒரு நல்ல சத்தம். ஏன்னா அவர் நிறைய சத்தமா பேசுறாரு. நம்ம சத்தமா கரவொலியை கொடுப்போம்.
ஏன்னா தனிநபரம், அதாவது தனிமரம் தோப்பாகாது, தோப்பாக துணை புரியும். இந்த பல தனிநபர்கள் தான் இந்த மாற்றத்தை உருவாக்குகிறார்கள். எனவே அவர்களுக்கு மீண்டும் நம்முடைய வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.